இது பேர் தான் உப்பு கருவாடு. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு.
சிரிச்சு பாட்டு சாப்பிடுவார். இந்த இதானே ஊட்டி விட சொன்னேன். நெத்திலி கருவாட்டு குழம்பு.
மணக்க மணக்க மண்பானையில்.
இது பூண்டு குழம்பா?
இது பூண்டு குழம்பு, சீனி வரங்க பச்சடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம்
நம்மளுடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு பானை சோறு, இன்னொரு
மணக்க மணக்க மண் சட்டியில் வச்ச கருவாட்டு குழம்பு நல்லா அருமையாக வச்சுருக்காங்க.
கருவாடு குழம்பு.
டேஸ்ட்டு ஸ்மெல்லு இங்கே ஆளுகளுக்கு.
எங்கே போகலை நீங்கள்?
அது பக்கத்தில் வந்து உட்காந்து அங்கேருந்தேன் இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
அப்புறம் கருவாடு பொரியலா, நெத்திலி கருவாடு, எனக்கு பிடிச்ச அப்பளம், எனக்கு பூண்டு குழம்பு, அப்புறம் சீனி வரங்க பச்சடி எனக்கு பிடிக்கும்.
அடுத்து நெத்திலி கருவாடு. ம் ம் தெரியுமா?
உங்களுக்கு வேணுமா என்னம்மா?
எனக்கு நான் தான் ஃபஸ்ட்டு கருவாடு வைப்பேன்.
ஐயோ மாற்றி வச்சிட்டேன் கண்டி. ஓகே, உங்களுக்கு வேணுமா என்னம்மா?
ம் ம் எனக்கு வேண்டாம் தான், நான் வேணா வச்சுருவேன். கருவாட்டு குழம்பு.
யா. இங்கே பாருங்க, எனக்கு பூண்டு குழம்பு.
ம்
எவ்வளோ? எனக்கு பூண்டு குழம்பு
அதோட அருமை தெரியாது. அள்ளி போட்டு சாப்பிடணும் கருவாடு குழம்பு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களையெல்லாம் வேணாம்னு சொன்னது.
ம்
எனக்கு கம்மியாக தான் ஊற்றிக்கணும்.
இன்றைக்கி என்னது கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம்.
I don't like.
எனக்கு பிடிக்கும்.
இங்கே இருங்க. மீன் மூச்சு விடணும், அந்த மாதிரி மூச்சு விடுது.
ம் பானை நல்லா சுடேறி,
ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்குவேன். ஓகே, அது பொரிய டைம் ஆகும் போல.
அது பானை நல்லா சுடேறிடுச்சு, புரிஞ்சிடும்.
இல்லை புட்டு புட்டு புடு புடுன்னு.
இந்த வந்துருச்சுல.
யா, குட்டி பானை அழகாக இருக்குல்ல.
ம் அடுத்து
இது சோம்பு கொஞ்சம் லைட்டாக. எங்கள் ஆயா சொல்லுவாங்க, இந்த வெந்தயம் இருக்குன்னா வெந்தயம் நல்லா பொரிஞ்சு அந்த ஸ்மெல் இருக்குண்ணே, அது நல்லா வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போடுவோண்ணே, அந்த இதில் வந்து நல்லா வதங்கினாதான் டேஸ்ட்டாக இருக்குமா.
ம் ம்
மீன் குழம்பு, கருவாடு குழம்பு வச்சு அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க இந்த குழம்பு தேருமா தேராதா.
இது தேருமா தேராதா?
இதுவும் தேரும். நான் வைக்கிறேங்க, எங்கள் ஆயாக்கு நான் வைக்கிற குழம்பு தான் பிடிக்கும்.
ம்
அம்மா வைக்கிற குழம்பு பிடிக்காது.
அடுத்து தக்காளியா?
ஆமாம், தக்காளி டேரெக்டாக தக்காளி வந்துடும்.
இந்த தக்காளி தெரிஞ்ச சைட்லேருந்து போ.
சுடு இன்னும் பொரியலை. இந்த எனக்கு கலர் மாறல வரும். அது பானை வந்து ஹீட் வந்து மீடியமாக தான் மேலே ஏற்றும்.
என்னது?
பூண்டு வெங்காயம் இது முழுசாக போடணும், அதான் டேஸ்ட்டு.
அத்தா என் கைக்கு தெரியுது. எதை முழுசாக போடணும்?
பூண்டு வெங்காயத்தெல்லாம் தான்.
இந்த வெங்காயம் நறுக்கி இருக்க அப்புறம்.
என்ன பண்ணுறது, சின்ன பானை வேகமாக வேகாதான். நான் பூண்டு குழம்பு வச்சுருக்கேன்னா எனக்கு அதில் முழுசு முழுசாக இருக்கும் வெங்காயம், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இது தக்காளியா?
ம்
அடுத்து மிளகாப்பொடி தேவையான அளவா?
ம் தேவையான ரொம்ப ரொம்ப மினிச்சர் சமையலா?
ஆமாம். இதில் புளி தண்ணியா?
இன்னும் கரைக்கல, லைட்டாக மசாலா.
புளியை கரைச்சா ஊற்றியாச்சா?
அவ்வளோதான் குழம்பு. ஒரு ஆள் 3 வேளை சாப்பிடலாம் அந்த குழம்பு.
3 வேளையா அத்தா? 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
நீங்கள் தான். ஆமாம்.
நான் ஒரு ஆள் தானே. ம் கல்லுப்பா.
ம்
நைஸ் உப்பு போடலாம்ல இருக்கு.
ஏன் கல்லுப்பு தான் டேஸ்ட்டு. நெய் சூப்பு வந்து போடாத பட்சத்துக்கு நம்ம போட்டுக்க வேண்டியது.
சுடுதண்ணி போட்டு வச்சு எடுத்துக்கணுமா?
ம்
ம் போகும் போகும், அவ்வளோதான். ஆனால் கருவாடை வலை போட்டு பிடிக்கிறவர். இது கூட நச்சுதான் போடணுமோ?
ம்
கருவாடு,
கருவாடு கருவாடு.
நெத்திலி கருவாடு, நெத்திலி கருவாடு.
இது பேர் என்ன?
கருவாடு பதில் வச்சுன்னா அதுட்டு கேட்டுவோம். அதாவது யார் போடு.
பூண்டு, வெங்காயம், கருவாடு, தக்காளி.
நல்லா கொதிச்சிருச்சு, போதும்.
ஓகே.
ம் அடுத்து வறுவல்.
அடுத்து வருவா உங்களுக்காக. இங்கே உங்கள் ஐட்டம் தான்.
இங்கே ஒரு கருவாடுக்கு எத்தனை பேர் வெயிட்டிங்கன்னு.
நான்லாம் இல்லை.
வேறு எந்த நாயும் வர விட மாட்டேங்குது. 3 உட்காந்துக்கிட்டு படுத்தே டாயா.
ம் இந்த வாடை எனக்கு பிடிக்கும். இது பேர் தான் உப்பு கருவாடு. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு.
சிரிச்சு பாட்டு சாப்பிடுவார். இந்தா இதானே ஊட்டி விட சொன்னேன். இங்கே வேகமாக உட்காந்து.
ம்
அருமையாக இருக்கு. வா, அதெல்லாம் தெரியுறதோட அருமை.
நான் தானே சமைச்சு கொடுத்தேன், அப்புறம் என்ன?
ம் யார் பாசனை வந்துட்டா ஒரு 3 பேர்
உங்க மீண்டுமா
எண்ணெயில் பொறுத்த கருவாடு. இந்த கஞ்சி தான் நல்லாயிருக்கும்.
கஞ்சிக்கா?
ம்
குழம்பு உப்பு இல்லைன்னா, குழம்புல உப்பு இல்லைன்னா
ம் இல்லையா கரெக்டாக இருக்கு.
உள்ள உப்பு கக்கலை, நான் அதை கேட்டேன்.
ம் இதில் உப்பு கூட இருக்குப்பா, போட்டு பரட்டிடணும்.
ஏதோ சிக்கன் குழம்பும் சிக்கன் 65 சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றீங்க. நீங்கள் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்றீங்க.
ம் இந்தா.
எனக்கு மீன் வேணும்.
இந்தா இருக்குல்ல.
எனக்கு மீன் வந்து மீன் வேணும், ஃப்ரெஷ் மீன் வேணும்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சது.
ம்
ஆ.
உயிரோடு இருக்கும்ண்ணா அந்த மீன் சமைப்பாங்க அண்ணா, அது வேணும். மீன் குழம்பு, மீன் வறுவல். ஆ ஒளிச்சு வைக்க வேண்டியது அது எல்லாத்தையும்.
ம், பச்சடி நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
ம்
பச்சடி நல்லா இருக்கு.
அதான் கேட்டேன், வேணான்ட்டீங்க.
அந்த கருவாடெல்லாம் கரைஞ்சிருச்சு.
ம் இறக்காம இருந்தால் மொத்தமாக காலியாக இருக்கும்.
பானையில் அந்த ஹீட் எப்போவுமே தங்கும்னு அதனால கரைஞ்சிருது.
ஓ
தண்ணி கேட்கும்போது உனக்கும் தெரியும். படுத்தேட்டாயா?
ஐயா
படுத்துட்டேன் வந்து
படுத்துக்கிட்டு மேலே வாங்க. நீங்கள்
படுத்துட்டு மல்லாக்க படுத்துட்டு.
கையில் வேறு எதுவும் தெரியுதா? கொஞ்சோண்டு குழம்புக்கு எவ்வளோ சாதம் சாப்பிட்டேன் பாருங்க.
ம், நல்ல குழம்பு கொஞ்சம் கூட ஊற்றிட்டேன்.
என்ன கருவாடு குழம்பு எடுக்குதோ?
ம் ம்
பச்சடி பச்சடி கிச்சடி.
ம் கிச்சடி தானே, பச்சடி கிடையாது அது.
எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச பேர் பச்சடி.
பாசிப்பயிறு போட்டதா?
ம்
ம்,
துவரம்பருப்பு.
டேஸ்ட்டு சூப்பர்.
கருவாடு இருக்கா? இந்த
ம் ம்.
கருவாடு. இதோட சின்ன கருவாடா இருக்கும்ல,
அது என்ன கருவாடு?
அது தெரியல.
எனக்கு மீனை பற்றி தெரியாது. கம்மா மீன், கடல் மீன் ரெண்டு மட்டும் தனியாக பிரித்து பார்க்க தெரியும். சின்ன மீன் பெரிய மீன்லாம் தெரியாது. யாரோ வேணான்னு சொன்னாங்க. பச்சடி நல்லாயிருக்கும். சாப்பிட்டீங்களா கொஞ்சம்? ம். தனியாக வைக்கிறத சாப்பிட முடியாது. நான் வச்சுருக்கிறது மட்டும் நல்லா வாங்கி சாப்பிடுவீங்க. நல்லா சமைச்சிருக்கேனா?
ம், சூப்பராக இருக்கு.
ம்.
ம், சோறு குழம்பா இருக்குது, பரவாயில்லையா? அது வாயெல்லாம் வாயெல்லாம் குழம்பு.
ஆமாம், நீ வாயெல்லாம் கருவாடு வாடெல்லாம் வரும்.
சுத்தம் சாப்பிடு.
ம்.
ஆ, முள்ளு குத்தி.
எங்கே இருக்கு முள்?
ம், கருவாடு.
ஆ, குத்துமா?
லைட்டாக.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுலாம் அருமையாக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருந்தா கருவாட்டு குழம்பு வாசனை சும்மா டக்கராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. உங்களும் கருவா உங்களும் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்.
பார்த்தேன். கருவா கொட்டை, கருவா கொட்டை.
இல்லை கருவாட்டு குழம்பு. உங்களுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு பிடிக்கும் பிடிக்கலையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீட் பண்ண. Tata, bye bye, see you. நல்லா வேகமாக சாப்பிடும்போது தெரிஞ்சு நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.